Welcome to tnpsc namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் 6 தான் பார்க்க போகிறோம். புதிய பாடத்திட்டத்தின்படி நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் 25 வினாக்கள், மதிப்பெண்கள் 25. ஒரு நோட் பண்ணி எடுத்துக்கோங்க. நோட் பண்ணி எடுத்து மார்க் பண்ணிக்கிட்டே வாங்க. எவ்வளோ மார்க் லாஸ்ட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதலாவது கேள்வி, இந்த கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ரொம்ப முக்கியமான கேள்விகள்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த கொஷின்ஸ் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதலாவது கேள்வி, வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி, இது யாருடைய கூற்று? ஆன்சர் ஆப்ஷன் சி பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்தா இரண்டாவது கேள்வி, திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய மொழி தமிழ்ச் செம்மொழி என்று கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி பரிதிமாற் கலைஞர். மூன்றாவது கேள்வி, உலகில் உள்ள 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகளில் இலக்கிய இலக்கண வளமுடைய மொழிகள் எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் டி 3000. நான்காவது கேள்வி, தமிழின் பெருமை கருதி என்றும் உள்ள தென்தமிழ் என்று கூறியவர்? Answer option B Kambar. ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே முக்கியமான கேள்வி தான். அதுலேயும் ரொம்ப முக்கியமான கேள்வின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி. அடுத்ததா ஐந்தாவது கேள்வி, தமிழ் பிராகி முதலான வடமொழிகளுக்கும் தமிழ் மொழியாக விளங்குகிறது அப்படின்னு சொன்னவர் யாரு? Answer option B Caldwell. ஆறாவது கேள்வி, வலி என்பதற்கு காற்று என்று பொருள், வாலி என்பதன் பொருள் யாது? ஸோ வாலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி அம்பு. ஓகேங்களா? வாலி அப்படிங்கிறதுனுடைய பொருள் அம்பு. கண்டிப்பாக இந்த கொஷின் எதிர்பார்க்கலாம். அடுத்ததா ஏழாவது கேள்வி, உலக தாய்மொழி நாள். ஆன்சர் ஆப்ஷன் சி பிப்ரவரி 21. அடுத்ததா எட்டாவது கேள்வி, தமிழே மிகவும் பண்பட்ட மொழி, அது தனக்கேயுரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி என்று கூறியவர்? Answer option B Max Muller. ஒன்பதாவது கேள்வி, தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்று கூறியவர்? Answer option D Kellett. பத்தாவது கேள்வி, நமக்கு கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல். இது அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம். 11வது கேள்வி, யாதும் ஊரே யாவரும் கேளீர் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி புறநானூறு. ரொம்ப முக்கியமான மேற்கோள் இது, பார்த்துக்கோங்க. அடுத்ததா 12வது கேள்வி, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option D Thirukkural. 13வது கேள்வி, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது?
Answer option B Silappatikaram. 14வது கேள்வி, நடுவண் அரசு டேஷாம் ஆண்டு தமிழை செம்மொழியாக அறிவித்தது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஷின். ஸோ அதுவும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான கொஷினும் கூட பார்த்துக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி 2004. 15வது கேள்வி, மதுரை தமிழ்ச்சங்க இதழான செந்தமிழில் பரிதிமாற் கலைஞரின் உயர்தனி செம்மொழி என்ற கட்டுரை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1901. 16வது கேள்வி, சைவ சித்தாந்த மாநாட்டில் தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டி தீர்மானம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1918. 17வது கேள்வி, எந்த ஆண்டு கரந்தை தமிழ்ச்சங்கம் தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டி தீர்மானம் நிறைவேற்றியது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1919. 18வது கேள்வி, எரடு என்பது எந்த மொழியை சார்ந்தது? ஆன்சர் ஆப்ஷன் சி கன்னடம். 19வது கேள்வி, பிடி என்பதன் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெண் யானை. 20வது கேள்வி, கடுவன் என்பதன் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆண் குரங்கு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இதனுடைய பொருள் எல்லாமே வந்து டீட்டெயில்டாக பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ இன்னும் என்னென்ன உங்களுக்கு பொருள் விளக்கம் இருக்கோ ஸோ அதெல்லாமே பார்த்துக்கோங்க. அடுத்ததாக 21வது கேள்வி, வந்தான் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ உயர்திணை ஆண்பால் ஒருமை. 22வது கேள்வி, இந்தியாவில் பேசப்படும் மொழி குடும்பங்களின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் சி 4. 23வது கேள்வி, இந்தியாவில் டேஷுக்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்பட்டு வருகின்றன. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 1300க்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்பட்டு வருகிறது. அடுத்ததா 24வது கேள்வி, திராவிடம் என்னும் சொல்லை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, ஓகேங்களா? So option B Caldwell. இதில் ஒரு கொஷின் பார்த்தீங்கன்னா குழப்புற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு கொஷினுமே வந்து ஒரு மாதிரி, அதாவது ஒரே மாதிரி. ஸோ திராவிடம் என்னும் சொல்லை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் கால்டுவெல், ஓகேவா? ஸோ திராவிடம் என்னும் சொல்லை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, ஓகேவா? ஸோ உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமரிலப்பட்டர், ஓகேவா? ஸோ இதற்கான கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கால்டுவெல். ஸோ உருவாக்கியவர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா குமரிலப்பட்டர், ஓகேவா? ஸோ அடுத்ததாக 25வது கேள்வி. ஸோ இந்த கொஷினை நல்லா டீட்டெயில்டாக பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக 25வது கேள்வி, தன் பிறப்புரிமையாக தமிழ்மொழி போற்ற காண்போம், இவ்வரிகள் யாருடையது? இது நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு டேட்டா. ஸோ அதாவது பாடல்லேருந்து எடுத்திருக்கிறது தான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆ முத்தரையனார். ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்ஸ், பழைய புத்தகம் அண்ட் நியூ புக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுலேருந்து இருக்கக்கூடிய ஒரு டேட்டாஸ் தான். ஸோ தெளிவாக படிச்சுக்கோங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு சிலபஸ் கம்மியாக இருந்தாலுமே கூட உங்களுக்கு கொஷின்ஸ் ரொம்ப டஃப்பாக கேட்பாங்க. ஸோ நிறைய பேர் வந்து குரூப் 2A எழுதிருப்பீங்க. ஸோ எப்படி கொஷின்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறத நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கொஷின்ஸ் நிறையா வந்து டஃப்பாக கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதாவது 12th வரைக்கும் மட்டும் இல்லாமல் நம்ம பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி புக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு தமிழுக்கான ஒரு சிலபஸில் என்னென்ன டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, ஒரு புறநானூறு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ அதில் என்னென்ன உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கண்டென்ட் நீங்கள் பார்க்க முடியும், என்னென்ன புக்ஸை தவிர்த்து என்ன நிறைய எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டை வந்து படித்து வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு எக்ஸாமில் அவங்க எப்படி கேட்டாலும் நம்ம கரெக்டாக வந்து போடுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க எல்லோரும். ஸோ 3 மந்த்து தான் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணி எழுதுங்க. எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஈடுபாடோட இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நன்றி.